Hello friends, welcome to channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அவுட்டே இல்லாத கேஎல் ராகுலுக்கு அவுட் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். இந்தியா ஆஸ்திரேலியாவுக்கு நடுவில் டெஸ்ட் போட்டி நடந்துட்டு வருது. அது வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் ஆயிருக்கு. இதில் டாஸ் வின் பண்ண இந்திய அணி பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. பேட்டிங் ஆர்டர் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனாலும் வந்து சொதப்புனாங்க. படிக்கல் ஆகட்டும் ஜெய்ஸ்வால் ஆகட்டும் டக் அவுட் ஆகிட்டாங்க. இந்த நிலைமையில் கேஎல் ராகுல் தான் ஓரளவுக்கு நின்று நிதானமாக விளையாண்டுருந்தார். ஆஸ்திரேலியன் பவுலர்ஸ் எல்லாமே சூப்பராக வந்து பவுல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை வந்து நம்மளால் வந்து எதிர்கொள்ளவே முடியல. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. விராட் கோலியும் அஞ்சு ரனில் அவுட் ஆகிட்டாரு. இந்த நிலைமையில தான் வந்து கேஎல் ராகுல் வந்து ஓரளவுக்கு நின்று ஸ்டாண்ட் பண்ணுவார் அப்படின்னு எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. கேஎல் ராகுல் பேட்டிங் பண்ணிட்டு இருக்கப்போ பால் வந்து பேடில் பட்டு கேட்ச் ஆச்சு. இதை வந்து அவுட் வந்து அப்பீல் பண்ணாங்க. அவுட் அப்பீல் பண்ணுறப்போ அந்த கிரவுண்டில் இருக்கிற அம்பையர்ஸ் வந்து அவுட் கொடுக்கல. அதனால வந்து ரிவ்யூ வந்து போனாங்க. ரிவ்யூ போனப்போ வந்து ஸ்டிக்கோமீட்டரில் வந்து பார்த்தாங்க. ஸ்டிக்கோமீட்டரில் பார்க்குறப்போ பந்து வந்து பேட்டில் பேட் பக்கத்தில் கிராஸ் ஆகிறப்போ ஒரு நமக்கு வந்து பட்டிருக்க மாதிரி வந்து ஒரு இது காட்டுச்சு. ஆனாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இன்னொரு ஆங்கிளில் பார்க்குறப்போ பாலுக்கும் பேட்டுக்கும் நடுவில் நிறையா கேப் இருந்த மாதிரி காட்டியிருக்கு. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேட் வந்து பேடில் பட்டிருக்கும், அந்த சவுண்டும் வந்து அந்த ஸ்டிக்கோமீட்டரில் வந்து காட்டியிருக்கோம். ஸோ அதனால தான் வந்து அவசர அவசரமாக வந்து தேர்ட் அம்பையர் அதை பெருசாக கவனிக்காமல் அவுட் கொடுத்துட்டாரு. ஆனாலும் வந்து அதை வந்து தெளிவாக பார்க்குறப்போ பெரிய ஸ்க்ரீனில் பார்க்குறப்போ ரசிகர்கள் கூட வந்து தெளிவாக கவனிச்சிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பேலுக்கு பாலுக்கும் பேட்டுக்கும் வந்து நடுவில் கேப் இருக்குது அப்படின்னு. ஸோ இது வந்து ஆஸ்திரேலியன் டீம் வந்து ஏமாற்றிருக்காங்களா அப்படிங்கிற கோணத்தில் வந்து நிறையா பேர் வந்து சோசியல் மீடியாவில் வந்து வைரல் பண்ணிட்டு வராங்க. இது வந்து தெரியாமல் நடந்திருக்கலாம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட் அம்பையர் அப்படிங்கிறவர் ரிவ்யூ பண்ண ரிவ்யூ பண்ணுறப்போ ரொம்ப வந்து கீனாக நோட் பண்ணி எந்த ஒரு பிரச்சனையும் வராத மாதிரி வந்து இதெல்லாம் வந்து பார்க்கணும். இது வந்து கேஎல் ராகுல் வந்து இன்னொரு கொஞ்சம் நின்றுருந்தார் அப்படின்னா இந்தியாவோட ஸ்கோர் வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் நூற்றம்பது ரன்லேயே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதில் வந்து ரொம்பவே வந்து டிசப்பாயின்மெண்ட்டில் இருந்தாங்க ரசிகர்கள். ஆனாலும் வந்து அதில் வந்து கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிற விதமாக வந்து ஏழு விக்கெட் வந்து இப்போ அவங்க லூஸ் பண்ணியிருக்காங்க ஆஸ்திரேலியன் டீம். நூறு ரன்னுக்குள்ளேயே ஏழு விக்கெட் வந்திருக்காங்க. இது வந்து ஒரு ஆறுதல் தரக்கூடிய விஷயமா இருக்குது. இருந்தாலும் வந்து கேஎல் ராகுல் அவுட் ஆகாமல் இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் ஸ்கோர் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.